தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவஞான போதம் நாம் கடந்த வகுப்பு வரை ஒன்பது நூற்பாக்களை சிந்தித்திருக்கிறோம். இப்போ பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு மூன்று நூற்பாக்களை இப்போ நாம் சிந்திக்க வேண்டும். இந்த சிவஞான போதம் எப்படி அமையப்பெற்றிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இரண்டு பிரிவாக இருக்கிறது. பொது அதிகாரம், சிறப்பு அதிகாரம் என்று ரெண்டு பிரிவாக இருக்கிறது. இந்த பொது என்பற பகுதியில் ரெண்டு இயல் அமையப்பெற்றிருக்கிறது. ஒன்று பிரமாண இயல், மற்றொன்று இலக்கண இயல். சிறப்பு அல்லது உண்மை அதிகாரத்தில் சாதன இயல், பயனியல் என்ற ரெண்டு பகுதி அமைந்திருக்கிறது. அதில் முதல் பகுதியாகிய பிரமாண இயல், பிரமாணம் என்றால் அளவை, ஒரு பொருள் உண்டா இல்லையா என்பதை உறுதிப்படுத்துவது. எப்படி உறுதிப்படுத்தலாம்? கண்டு அல்லது அனுமானத்தால் அல்லது உரை நூல்களால். எனவே காண்டல், கருதல், உரை இந்த மூன்றின் அடிப்படையில் ஒரு பொருள் இருக்கா இல்லையா என்பது உறுதி செய்யப்படுவது. அந்த வகையில் முதல் நூற்பால பதி உண்டு என்றும், இரண்டாம் நூற்பாவில் பாசம் உண்டு என்றும், மூன்றாம் நூற்பால பசு உண்டு என்றும் நிறுவப்பட்டது. அதுக்கப்புறம் நாலு, ஐந்து, ஆறு அது இலக்கணம் சொல்லுவதனால நாலாம் நூற்பாவில் பசுவின் இலக்கணமும், ஐந்தாம் நூற்பாவில் பாசத்தின் இலக்கணமும், ஆறாம் நூற்பாவில் பதியின் இலக்கணமும் பேசப்பட்டது. இலக்கணம் என்ன சொல்லுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் நமக்கு முதல்ல மூன்றாம் நூற்பாவில் ஆன்மான்னு ஒன்று உண்டு அப்படின்னாரு. எந்த வகையில்? உடம்பு ஆன்மா அல்ல, சூன்யம் ஆன்மா அல்ல, இந்திரியம் ஆன்மா அல்ல, பிராணவாயு ஆன்மா அல்ல, சூக்கும தேகம் ஆன்மா அல்ல, பிரம்மம் ஆன்மா அல்ல, எல்லாம் கூடிய சமூகம் ஆன்மா அல்ல அப்படின்னு ஏழு வகையாக ஆன்மா அல்ல அல்ல அல்லன்னு சொல்லி முடித்து, இவற்றுக்கு வேறாக ஆன்மா என்பது ஒன்று உளது என்று சொல்லியது மூன்றாம் நூற்பா. அப்படி அந்த ஆன்மா உளது என்று சொன்ன அந்த ஆன்மாவுக்கு இலக்கணம் நாலாம் நூற்பால சொல்லுகிற பொழுது என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டால், அந்த கரணம் அவற்றின் ஒன்றன்றுனார். இப்போ அது எட்டாவது க குறிப்பாக வந்துருச்சு. ஏன்னா அந்த கரணமே ஆன்மா என்று சொல்லுகிற ஒரு பிரிவினர் உண்டு. அவங்க கருத்தை மறுத்து அந்த கரணம் ஆன்மா அல்ல. அப்போ ஆன்மா என்ற ஆராய்ச்சி எடுத்துக்கொண்டால் எட்டு வகையாக ஆராய்ச்சி பண்ணலாம். அந்த எட்டும் இல்லை, எட்டுக்கு மேலே வேறொரு பொருள். அது ஆன்மா என்பது ஒரு பொருள். அது எத்த அது எத்தகையது? அது அவத்தைப்பட்டு அறிவது அப்படிங்கிற குறிப்பு அங்கே தான் சொன்னார். அந்த கரணம் அவற்றின் ஒன்றன்று, அவை சந்தித்தது ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கும் அந்த கரணத்துக்கும் இருக்கிற தொடர்பு எது போல அப்படின்னு கேட்டால், ஒரு அரசனுக்கு அமைச்சர்கள் இருப்பது போல, குறைந்த அறிவுடையவனுக்கு அறிவுமிக்க அமைச்சர்கள் துணை செய்வது போல ஆன்மாவுக்கு அந்த கரணங்கள் உதவியாக நிற்கின்றன அப்படிங்கிற சொன்னார். சரி, அப்போ அமைச்சு அரசு ஏய்ப்ப இது அது அடு நின்று அஞ்சு அவத்தைத்தே. இங்கே தான் நம்ம வினாவுக்கான செய்தி அவத்தை என்ற ஒன்று இருக்கிறது என்ற செய்தி கொடுத்தார். இது உயிர் என்ற ஒரு பொருள் உண்டு, அது அவத்தைப்பட்டு அறிவது அப்படின்னு சொன்னார். இது ஆன்மாவின் இலக்கணமாயிற்று. அதுக்கு அவரை பாசத்தின் இலக்கணம் என்று வரும் பொழுது பாசம் என்பது எத்தகையதுன்னு கேட்டால், காந்தத்தின் முன்னிலையில் இரும்பு ஈர்த்து செயல்படுவது போல பாசம் இறைவன் முன்னிலையில் செயல்படுகிறது. எனவே பாசக்கருவிகளுக்கு அறிவு இல்லை, அவை தம்மைத்தாம் அறிய மாட்டா. எது போல அப்படின்னு கேட்டால், மெய் வாய்க்கண் மூக்கு செவி ஆங்கு அவை அறிந்து அளந்து அறியா ஆங்கவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் காந்தம் கண்ட பசாசத்து அவையே அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த காந்தத்தின் முன்னிலையில் இரும்பு தொழிற்படுவது போல இறைவன் சன்னதியில் பாசங்கள் செயல்படுகின்றன. இந்த பாசங்கள் அறிவில்லாதவை, அவை தம்மைத்தாம் அறியா. எது போல கண் தன்னை கண்ணென்று அறியாது, செவி தன்னை செவி என்று அறியாது என்று சொன்னார். பிறகு ஆறாம் நூற்பாவுக்கு வரும்போது இறைவன் இலக்கணம் சொல்ல வந்தார். அப்படி சொல்லும் பொழுது காணுகிற பொருள் அல்லது அறியப்படுகிற பொருளெல்லாம் அசத்தாய் அழிந்து விடுகின்றன. அறியவே முடியாத பொருள் சூன்யமாக இருக்கிறது. எனவே இறைவன் அறியப்பெறும் பொருளா அல்லது அறியப்பெறாத பொருளா என்று ஆராய்ந்தால் இரண்டும் அல்ல. இரண்டும் கடந்து மூன்றாவதாக ஒரு வகை சொன்னார். எப்படி என்று கேட்டால், நம்மளுடைய அறிவு அல்லது கருவிகளுடைய துணை, பசு அறிவு பாச அறிவு ஆகிய அறிவுகளால் அளந்து அறியப்படுபவனும் அல்ல, அதே சமயத்தில் எந்த வகையாலும் அறியப்படாதவனும் அல்ல. எனவே அவனை என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், அவனுடைய கருணை காரணமாக அறியப்பெறுகிற பொழுது அதுக்கு ஒரு பேர், அவன் அறியப்பெறாத பொழுது அவனுக்கு ஒரு பெயர். அறியப்பெறாத பொழுது சிவம் என்றும், அறியப்பெறுகிற பொழுது அவன் அருளாலே அவனை நாம் அறியும் பொழுது சத்து என்றும் சொல்லப்படுவது. எனவே சிவசத்து ஆம் என இரண்டு வகையும் இசைக்கும் மண்ணுலகே என்று நமக்கு ஆறாம் நூற்பால இறைவன் இலக்கணத்தை வரையறை சொல்லிட்டார். இப்படி மூன்று பொருளை எடுத்துக்கொண்டு மூன்று பொருளுக்களும் இலக்கணம் சொன்ன பிறகு ஏழாம் நூற்பாவில் சாதனை என்கிற இயல் தொடங்க பிறகு உண்மை அதிகாரம் அல்லது சிறப்பு அதிகாரம் என்கிற அதிகாரம் தொடங்கப்பெறுகிறது. அதில் முதல் பகுதியாக இருப்பது சாதனை இயல் என்கிற இயல். அதில் கேள்வி என்ன எழுகிறது? சாதனை என்கிற ஒன்றை செய்ய வேண்டியது எது? பசுவா, பதியா, பாசமா அப்படிங்கிற கேள்வி எடுத்துக்கொண்டு பதிக்கு சாதிக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்? அது முழு நிறைவான பொருள், எந்த ஒரு தேவையும் இல்லாத ஒரு பொருள் என்பதனால அது சாதித்து அறிந்து கொள்ள வேண்டியதோ சாதித்து பெற வேண்டியதோ அதற்கு ஒன்றுமே இல்லை. எனவே பதிக்கு சாதனை தேவையில்லை. சரி, அப்போ பாசத்துக்கு சாதனை தேவையா அப்படின்னு கேட்டால் பாசம் அறிவற்றது, அது சாதிக்காது. அப்போ ரெண்டும் இல்லைன்னா அப்போ இந்த சாதனை யாருக்காக அப்படின்னு கேட்டால் இந்த இரண்டும் இல்லாது இருக்கிற மூன்றாவது ஒரு பொருளாக இருக்கிற பசுவுக்குத்தான் சாதனை தேவை. அந்த சாதனை எப்படி அதுக்கு தான் தேவை என்பதை அறிவுறுத்துவதற்குத்தான் இரு திறன் அறிவுளது இரண்டலா ஆன்மான்னு சொன்னார். இரண்டையும் அறிவதாய் இரண்டாலும் அறிவதாய் இரண்டையும் அறிகிற பொழுது அதுவே ஆக நின்று அறிவதாய் நிற்கிற பொருள் எதுவோ அதுவே இந்த ஆன்மா என்று சொல்லப்பெறுகின்ற சதசத்து அப்படின்னு சொல்ல, சத்துமன்று அசத்துமன்று சதசத்து என்று சொல்லப்பெறுகின்ற இரண்டையும் அறிவது இரண்டாலும் அறிவது இரண்டையும் அறிகிற காலத்தில் அதுவே ஆக நின்று அறிவது தான் உயிர் அப்படின்னு ஏழாம் நூற்பால சாதனைக்குரியது உயிர்னார். சரி, அப்போ சாதனை எப்படி செய்வது அப்படின்னு கேட்டால் முதல்ல அதுக்கு தவம் வேண்டும். ஏன்? தவம் செய்தால் ஒழிய சாதனைக்குரிய சாதனம் நமக்கு கிடைக்காது. எனவே சாதனை செய்வதற்கு கருவி வேண்டும். அந்த கருவி ஐந்தெழுத்து மந்திரம்தான் கருவி. அப்போ நம்ம சாதனை என்கிற ஒன்றை ஆன்மா செய்ய வேண்டும் என்றால் அதற்கு எது வேண்டும் அப்படின்னு கேட்டால் தவம் இல்லாமல் சாதனைக்குரிய கருவிகள் கிடைக்காது. அப்போ ஒரு உயிருக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டால் தவம் தேவை. அந்த தவம் பல கோடி பிறப்புகளை ஈட்டப்படுவது. அப்படி ஈட்டிய தவத்தின் காரணத்தினாலே அந்த சிவம் நமக்கு குருவாக வந்து ஞானம் என்கிற ஒன்றை உணர்த்தும் முறையில் நாம் இதுகாரும் இருந்த சார்பை நமக்கு அறிவுக்கு சொல்லி இந்த பாசச்சார்பை விடுத்து விட்டு பதியின் சார்பை பெறு என்று அறிவுறுத்துகிறார் குருநாதர். இதைத்தான் நமக்கு சிவப்பிரகாசத்தில் படிக்கும்போது படித்தோம். முன்னம் ஈட்டிய தவத்தினாலே இறையருள் உருவாய் வந்து ஞானத்தை கூட்டியிடும் அப்படின்னு ஒரு பாட்டு நம்ம படித்தோம். எனவே அந்த முன்னம் ஈட்டிய தவத்தினாலே, அதை இங்கே தவத்தினின் உணர்த்த என்று சிவஞான போதம் உணர்த்தியது. எனவே தவம் செய்தால் குரு வருவார். குரு வந்து வேடர் கூட்டத்தில் மயங்கி கிடக்கிறோம் என்பதை உணர்த்துவார். உணர்ந்தவன் அப்பொழுதே விட்டுடுவான். உணர முடியாதவனுக்கு தான் ஒம்பது பத்து என்று அடுத்தடுத்த நூற்பாக்கள். எனவே அந்த வகையில் எட்டாம் நூற்பாவில் சாதனம் என்கிற கருவியும், சாதனத்தை யார் கொடுப்பா? குருநாதன் தான் கொடுக்க முடியும். அந்த குரு என்பவன் நம்முள் இருப்பவனே அன்றி எங்கோ இருப்பவன் அல்ல என்பதை எட்டாம் நூற்பால சொல்லிட்டார். சரி, இப்போ சாதனைக்குரிய கருவியை பெற்ற நாம் என்ன செய்யணும்? சாதிக்க வேண்டும். என்ன செய்வது அப்படின்னு கேட்டால் அந்த இறைவனை பூசிக்க வேண்டும். எப்படி பூசிப்பது? ஐந்தெழுத்து மந்திரத்தால் பூசிக்கணும், ஐந்தெழுத்து மந்திரத்தால் வேள்வி செய்யணும், ஐந்தெழுத்து மந்திரத்தால் தியானம் செய்ய வேண்டும். இதான் கடைசி கூறில் நம்ம படித்தோம். விதி என்னும் அஞ்செழுத்தே அப்படிங்கிறதுல அஞ்செழுத்தால் தியானம் செய்து அப்படிங்கிற பொழுது எதை எதை எந்தெந்த மாதிரி செய்ய வேண்டும் அப்படிங்கும் பொழுது நெஞ்சில் பூசை பண்ணணும், நாவியில் வேள்வி பண்ணணும், புருவ மத்தியில் தியானம் செய்ய வேண்டும்னு சொன்னார். இங்கே நெஞ்சில் பூசிக்க வேண்டும் என்ற தத்துவ மலரில் இறைவனை எழுந்தருளணும். தத்துவம் கடந்தவனை அந்த முப்பத்தாறு தத்துவம் கடந்த நிலையில் சிவம் நமக்கு அந்த எட்டிதழ் தாமரையின் மீது இருக்கக்கூடிய நிலையை அறிவால் உணர்ந்து அருளால் உணர்ந்து அவருக்கு பூசை முதலானவற்றை வெளியே செய்வது போல உள்ள பூசை செய்து அங்கே பூசையில் அஞ்செழுத்தாலே எல்லாவற்றையும் செய்து முடித்த பிறகு அவருக்கு அலங்காரம் செய்து தூப தீப அமுது முதலான வழிபாட்டை செய்து அதன் பிறகு அவருக்கு வேள்வி செய்வது, அது நாபி என்கிற இடத்துல அந்த பெருமானுக்கு வேள்வியை செய்து வேள்வியினுடைய நிறைவில் அந்த பெருமானை புருவ மத்தியில் தியானித்தல் வேண்டும். அப்படி தியானித்தால் அவர் புலப்படுவார். எப்படி புலப்படுவார் அப்படின்னு கேட்டால், கிரகண காலங்களில் வெளிப்படுகிற ராகு கேதுவை போல அப்படி தியானிக்க தியானிக்க ஒரு நாள் உன்னிடத்தில் அவன் புலப்பட்டு நிற்பான் என்று சொல்லி முடிச்சிருக்கிறார். இது வரைக்கும் நம்ம கடந்த வகுப்புல படிச்சிருக்கிறோம். இனி சாதனைக்கு அடுத்தது பயன். அப்போ நம்ம சாதனை அப்படின்னாவே போதுமே, அதான் சாதிச்சிட்டுமே அப்படின்னா இல்லை, சாதனைக்கான பயன் ஒன்று இருக்கிறது. நல்லா படித்தாச்சு, படித்தா போதுமா என்ன? படிச்சுக்கு தக்க வேலை வேணும், வேலைக்கேற்ற சம்பளம் வேணும், அதெல்லாம் இருக்குதா இல்லையா? என்னமோங்க படித்து முடிச்சுட்டேன், நல்ல வேலை இன்னும் கிடைச்ச பாட்டை காணோம், வேலை இருக்குதுங்க, என்னங்க கை நிறைய சம்பளத்தை காணோமே, படித்ததுக்கு தக்க சம்பளத்தை காணோம் அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குமா இல்லையா? அப்படிலாம் இல்லாமல் என்ன படித்தோமோ படிச்சுக்கேற்ப வேலை, வேலைக்கேற்ப சம்பளம், அருமையாக இருக்குது வாழ்க்கை அப்படிங்கிறது போல் இங்கே பயன் என்பது என்ன? அப்போ சாதனை என்ற ஒன்றை நாம் தான் செய்யணும். அது இது வரைக்கும் படித்து தெரிஞ்சிட்டோம். சரி, இந்த சாதனையின் முடிவு என்னன்னு கேட்டால் பயன்.
என்ன பயன் அப்படின்னு கேட்டால், இந்த பயனை வேறொரு வாக்கியத்தில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு லாபம் என்ற சொல்லால் சொல்லலாம். உயிரினுடைய சாதனையினுடைய பயன் என்னன்னு கேட்டால் அதுக்கு வேறு பெயர் சொன்னால் ஆன்ம லாபம் என்று சொல்லலாம். எது ஆன்மாவுக்கு லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு செயல் ஆன்மாவுக்கு லாபம். எது? ஒன்று பாச நீக்கம், மற்றொன்று சிவப்பேர். இதுதான் உயிருக்கான லாபம். நீங்கள் இந்த பிறவிக்கு வந்தாச்சு, பிறந்தாச்சு, அவரவர் காலத்தில் அவரவர் சூழலுக்கேற்ப ஓடிக்கிட்டே இருக்கிறோம். வந்த பிறவி பயனுடையதாக அமைந்ததா இல்லையா அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி, அப்படி கொஞ்சம் மீள் பார்வை அப்படிங்கிற முறையில் அப்படி கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா எங்கேயாவது கொஞ்சம் பாச நீக்கமும் திருவருளை கொஞ்சமாவது பெற்றிருக்கிறோன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா உங்கள் பிறவி பயனுடையதாக இருக்குதுன்னு பொருள். ஒன்றுமே தெரியலையேன்னு சொன்னால் வீணாக போச்சு பிறவின்னு அர்த்தம். வந்த வேலை அதுதான். அப்போ மனித சட்டை வழங்கப்பட்ட நோக்கம் பயன் பெறுவதற்கு தான். நாம் பயன் என்பதை இந்த பாச நீக்கம் சிவப்பேறு என்பது தான் பயன் என்பதை கருதாமல் நாம் வேறு வேறு வகையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். அவருக்கு ஒருத்தருக்கு பதவி பெறுவது பயன், ஒருத்தருக்கு புகழ் பெறுவது பயன், ஒருத்தருக்கு கார் வாங்குவது பயன், வீடு வாங்குவது பயன். அவங்கவுங்க அறிவுக்கேற்றாற் போல் பல வகைப்பட்டு இருக்கிறது. வாழ்க்கையில் என்னையா உனக்கு நீ என்ன உன் ஆசைப்படுறேன்னு கேளுங்க. யாராவது நான் சிவபெருமான் இந்த பிறவியில் பெறணும்னு நினைக்கிறேனுங்க அப்படின்னு எத்தனை பேர் சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? நம்ம கையில் பேப்பர் கொடுத்தாவே சொல்ல மாட்டோம். இப்போ ஒரு பேப்பர் துண்டுச்சீட்டை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை பெறலாம் என்று கருதுகிறீர்கள் அப்படின்னு உங்கள் சீட்டு கையில் கொடுத்தா ஒருத்தர் அட்டமா சித்தி பெறலாம்னு நினைக்கிறேன் அப்படிம்பார். ஒருத்தர் இந்த அஞ்சு எழுத்தை சொல்கிறதுக்கு எனக்கு மனசு ஒன்றுபட்டு வரமாட்டேங்குது, எனவே அந்த ஒரு நெறி பெறணும்னு நான் விருப்பப்படுறேன். இப்படி ஐம்பது பேர் ஐம்பது விதமாக எழுதி கொடுப்போம். அதில் யாரேனும் ஒருத்தர் எழுதி கொடுக்கலாம், எனக்கு சிவபெருமானை பெறணுங்க அதான் எனக்கு அப்படின்னு. எல்லாரும் சொல்ல மாட்டோம்ங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் நினைப்பீங்க நான் அதுதாங்க சொல்லுவேன் அப்படின்னு. கொடுத்து பார்த்தா தான் தெரியும். அதுக்கு தான் பரிச்சை. என்னன்னா காதில் வாங்கும்போது நல்லா தான் இருக்கும், அதை உள்ளுக்குள்ளே வச்சு எழுதி கொடுக்க சொன்னால் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் எனக்கு சிவபெருமான் வேண்டும் அப்படின்னு எழுதி கொடுப்போமா என்ன? ஏங்க அவர் அவர் எங்கேங்க இல்லாமல் போயிட்டார். அவர் தான் நம்ம கூட வேதனை இருக்கிறார், அவர் தான் நம்மகிட்ட இருக்க, அவரை ஏன் கேட்பானே, வேற ஏதாவது கேட்டால் கிடக்குது அப்படின்னு தோணுமே ஒழிய, இல்லை இல்லை எனக்கு சிவன் தாங்க வேணும் அப்படிங்கிற நினைப்பு எல்லோருக்கும் வாய்க்காது, மறந்துடாதீங்க. அப்படியே நினைப்பு இருந்தாலும் எழுதும்போது வேற ஏதாவது எழுத தோணிடும். இது மறந்துடாதீங்க. இதுதான் நம்மளுடைய தன்மை, அதுதான். எனவே இதை உறுதிப்படுத்துவது தான் பதினொன்றாம் நூற்பாவும் பன்னிரெண்டாம், அதாவது பத்து பதினொன்று, பத்தாம் நூற்பா பாச நீக்கம், பதினொன்றாம் நூற்பா சிவத்தை பெறுதல். இந்த ரெண்டையும் சொல்ல போகிறார். பாருங்க, உங்களுடைய புத்தகத்தில் பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஆறு.